நம்ம வீட்டை பாதிக்கிற 3 திஷ்டிகள் என்னங்க, ஒன்னொன்னா பார்க்க போகிறோம். இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்கள, இது ஏன் இந்த படத்தில் 2 பச்சை செங்கலுக்கு நடுவில் 3 பூக்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் இதை சொன்னதுக்கப்புறம் தெளிவாக சொல்கிறேன் நான். சரி, வீட்டில் இருக்கிற 3 திஷ்டி என்ன அப்படின்னா, முதல்ல கண் திஷ்டிம்பாங்க, பார்வை திஷ்டிம்பாங்க. கண் திஷ்டி பார்வை திஷ்டி அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம நல்ல வளர்ச்சி நமக்கு இருக்கு, நமக்கு நல்ல ஒரு தொழிலில் வியாபாரம் நடக்குது, நம்ம நல்ல ஆரோக்கியமா குடும்பத்தோட மன மகிழ்ச்சியா நாம இருக்கோம் அப்படின்னா, நம்ம மேல விழுகிற கண் திஷ்டி பார்வை திஷ்டி. அந்த கண் திஷ்டி பார்வை திஷ்டி எப்படி அப்படின்னா, உருவம் இருக்காது, பேச மாட்டாங்க. அந்த கண்ணுலயே வந்து அவங்க அது போன்ற அந்த ஒரு திஷ்டி விழுந்துடும். இப்போ எப்படி சொல்லுதுன்னா, அப்பா கண்ணு பேசும் பார்த்தீங்களா, அப்பா இது என்ன இப்படி, இது என்ன இப்படி பேசுறாங்க, இது என்ன இப்படி இருக்காங்கிற அந்த கண்ணுல நமக்கு காட்டி கொடுக்கும். ஒருத்தவங்க நம்மளை பார்க்குற பார்வையில நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த பார்வை தான் கண் திஷ்டியா பார்வை திஷ்டியா நம்ம மேல விழுகிறது. சரிங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது கண் திஷ்டி. ரெண்டாவது திஷ்டி என்ன அப்படின்னா ஓமளிப்பு. ஓமளிப்புங்கிறது பார்வையால் வர்றதல்ல, ஒமச்சு கொட்டுறது, பேசுறது, திட்டுறது. இவங்க பாரு இப்படி இருக்காங்க, இவங்களுக்கு இவ்வளவு வியாபாரம் வந்துருச்சு, அங்க பாரு அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, அண்ணன் தம்பி எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க, இங்க பாரு இவங்க எங்க போனாலும் ஒன்னா வர்றாங்க போறாங்க, உடம்பு நல்லா வச்சிருக்காங்க, குழந்தை குட்டி, இது மாதிரியான வாய் சொல்லால வருகிற திருஷ்டி ரெண்டாவது. சரிங்க, மூணாவது என்ன அப்படின்னா, மூணாவது ரொம்ப கொடூரமானது, மண்ணை வாரி தூற்றும் திட்டி தூற்றும் திட்டுமரப்பாடு. இது மூணு தாங்க. மண்ணை வாரி மண்ணை வாரி இறைச்சு திட்டுறோம்ல, அது பெரும் செயல், கொடூரமான செயல், யாருக்குமே செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா அது செய்யறவங்களையும் பாதிக்கும், யார் மேல மண்ணை வாரி இறைக்கிறாங்களோ அவங்களையும் பாதிக்கும், யார் மண்ணை அள்ளி வீசுறாங்களோ அவங்களையும் பாதிக்கும், ரெண்டு பக்கமும் பாதிப்பு இருக்கும். அப்போ அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நான் கடைசியில சொல்றேன். சரி, இப்போ அந்த 2 பச்சை செங்கல் இருக்கு, செங்கலுக்கு நடுவுல 3 பூக்கள் இருக்கு. ஒன்று சிவப்பு, இன்னொன்று வெள்ளை, இன்னொன்று அந்த பிங்க் கலர். இந்த 3 பூக்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு திஷ்டியை குறிக்குது. சரி, இதை ஏன் இதை அந்த போட்டோவை நான் வச்சு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, உங்களை மாதிரி தெய்வத்தை சுமக்கிற ஒருத்தருக்கு ஒரு கனவு. எப்படி கனவு அப்படின்னா, பச்சை கல்லை அறுக்காங்க. பச்சை கல்லுனா ஒரு 1000 கல், 2000 கல், 3000 கல் செங்கச்சூளையில பச்சை செங்கக்கல்லை அறுத்து வச்சிருக்காங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு கனவு. எது மாதிரி கனவு அப்படின்னா, அந்த பச்சை அந்த 1000 கல் அறுத்த கல் அப்பதான் அறுத்துருக்காங்க, அந்த மண்ணை பிசைஞ்சு அப்பதான் அது கூட காயலை. அந்த பச்சை கல்லை அறுத்து இருக்கும்போது அதுக்கு உள்ள இது மாதிரி முதல்ல ஒரு அந்த சிவப்பு பூ மட்டும் உள்ள கிடக்கு. ரோஜா இதழ் போன்ற இருக்கிற அந்த சிவப்பு பூ அந்த 2 பச்சை கல்லுக்கு நடுவுல ஒரு காலிஞ்சி தான் கேப் இருக்கும், அதுக்குள்ள அந்த பூ இருக்கு. இது முதல் கனவு. இரண்டாவது கனவு, அதே அந்த பச்சை கல் அறுத்த கல்லுல அந்த 1000 கல்லுக்கு இடையில அந்த 2 கல்லுக்கு நடுவுல வெள்ளை பூ. இன்னொருனா அதே அந்த அம்மாவுக்கு அந்த 2 கல்லுக்கு இடையில அந்த பிங்க் கலர் அந்த பூ உள்ள இருக்கு. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுது, முதல் நாள் அந்த 2 கல்லுக்கு இடையில அந்த ஒரு சிவப்பு பூ தெரியுது பாத்தீங்களா? அப்ப அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு எதை குறிக்குது அப்படின்னா, அந்த 1000 கல்லானது 1000 பல்லு, அது ஓமளிப்பை குறிக்கிறதுக்காக அந்த அம்மாவுக்கு இப்படி ஒரு கனவு. எப்படின்னா, இவ்வளவு பேரு நம்ம குடும்பத்தை பத்தி இப்படி ஒரு உமச்சு கொட்டியிருக்காங்களே, இவ்வளவு பேர் வாயில நாம விழுந்திருக்குமே அப்படிங்கிறத அந்த தெய்வம் அவங்களுக்கு காட்டி கொடுக்குது. அதனாலதான் அந்த 1000 கல்லுக்கு நடுவுல அந்த ரோஜா இதழை போட்டு கண்ணில் காட்டி அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த அம்மா மேல அதே சமயம் நல்லா துடிகொண்டு அந்த தெய்வம் பரிபூர்ணமா இறங்கி என்ன பண்ணுது, 2 விரல்களால அந்த இடையில இருக்கிற அந்த காலிஞ்சி இடையில இருக்கிற அந்த சிவப்பு பூவை ஒரு இதழ் கூட முறியாம, ஒரு இதழ் கூட விலகாம அப்படியே அந்த பூவை மேல வெளியே எடுக்குது. ஏன், என்ன காரணம்? அதுல ஒரு பூ முறிஞ்சிருந்தா கூட, தலையில வைக்கிற பூ அந்த இடத்துல கீழே முறிஞ்சு கீழே விழுந்திருந்தா கூட அந்த அம்மாவுக்கு பேர் ஆபத்து வந்திருக்கும். முதல்ல அந்த ஓமளிப்புங்கிறதுல காத்து கொடுத்துருச்சு அந்த அம்மா மேல வர்ற தெய்வம். இன்னொரு மறுநாள் அதே மாதிரி என்ன பண்றது, அந்த கனவு இன்னொருத்தருக்கு அவங்க குடும்பத்துல காட்டி வெள்ளை பூ கிடக்கு. அப்ப அந்த வெள்ளை பூவை எடுக்க அதே 2 விரல்ல அவங்க எடுக்கும் போது எடுக்க முடியல, அந்த ஒரு சில பூக்கள் அந்த இடத்துல உதிர்ந்துருது. அப்ப அந்த இடத்துல அந்த வெள்ளை பூ அப்படிங்கிறது அந்த இடத்துல பார்வை திஷ்டியை காட்டுறதுனால அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளா சரியான கஷ்டம், ஒரு மாதிரி ஒரு குடும்பத்தை நொடிக்குது. மூன்றாவது அந்த அதே கல்லுல இருக்கிற அந்த பிங்க் கலர் பூ இருக்கு பாத்தீங்களா, அந்த பூவை எடுக்கவே முடியல. ஏன் எடுக்க முடியல அப்படின்னா, அந்த குடும்பம் சார்ந்து அந்த திட்டு மரப்பாடு மண்ணை வாரி தூற்றி அந்த திட்டு மரப்பாடு இருக்கிறதுனால அதை அவங்களால அது எடுக்கவே முடியல. அந்த கஷ்டத்தை அனுபவிச்சே ஆகணும். அதை சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும், அந்த திட்டு மரப்பாடு இருந்துச்சு அப்படின்னா யார் பாத்தியப்பட்டிருக்காங்களோ அவங்க 2 வீட்லையும் அண்ணன் தண்ணி புழங்கணும். ஒரு கோவில்லையோ அல்லது ஒரு ஆலயங்களில் போய் சண்டையிட்ட 2 பேரும் தண்ணீர் மாற்றி கொடுத்தா தான் அதை சரியாகும். அதனால அந்த பூவை எடுக்க முடியல. சரிங்க, இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்மளை அறியாம நமக்கு தெரியாம நடக்கிறது தான் இந்த 3 திஷ்டி. ஒன்று கண் திஷ்டி, பார்வை திஷ்டி. இன்னொன்று ஓமளிப்பு, வாய் சொல்லால் வாய் பேச்சால் வர்றது. கண் திஷ்டி, பார்வை திஷ்டி பார்வையிலேயே ஏற இறங்க பார்க்கறது, அந்த பார்வையிலே வந்து போராம கொள்றது, போட்டி கொள்றது, அந்த பார்வையிலேயே எல்லாத்தையும் வெளிப்படுத்துறது, அதான் திஷ்டியா வந்து விழுகும். இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா திட்டு மரப்பாடு. சரிங்க, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது எவ்வளவு அழகா காட்டி கொடுக்குது அப்படின்னா, இதெல்லாம் இருக்கு, நம்ம சாமி இப்படித்தான் காட்டி கொடுக்கும். இது போன்ற கனவுகள்ல உனக்கு இது மாதிரி எப்படி 1000 கல்லை காட்டி அது பல்லுக்கு உள்ள அந்த ஒரு பூ கிடக்கு, அதை அந்த சாமி எப்படி வெளியே எடுக்குது, இதே மாதிரியான நிகழ்வுகள் நம்மளுடைய குடும்பத்துல, உங்க குடும்பத்துல ஏதாவது இது போன்று கண் திஷ்டி, பார்வை திஷ்டி, ஓமளிப்பு, திட்டுமரப்பாடு இருந்தா தெய்வம் காட்டி கொடுக்கும். அதை நாம புரிஞ்சுக்கணும், அதை நாம சரி பண்ணணும். சரி, கண் திஷ்டி, பார்வை திஷ்டி, ஓமளிப்பு இது எல்லாத்தையும் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு திஷ்டி விழுந்த திஷ்டியை திஷ்டியால தான் நம்ம எடுக்க முடியும். இப்ப கண் திஷ்டி விழுந்துருச்சு, பார்வை திஷ்டி விழுந்துருச்சு அப்படின்னா 7 மிளகாவத்தை கொஞ்சம் கையில உப்பு, ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து இருக்கிற வீட்டை, இருக்கிற வீட்டில் இருக்க ஆளுகளை சுத்தி நெருப்புல நாம எரியும் போதேவும் அந்த காரத்தன்மையிலே கண்டுபிடிச்சிடலாம் எந்த அளவு திஷ்டி இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி தான் ஓமளிப்பு, இது ரெண்டையும் சரி பண்ணிட முடியும். ஆனா அந்த திட்டு மரப்பாடுங்கிறத எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட அந்த 2 பேரும் சண்டையிட்ட 2 பேரும் குடும்பத்திலிருந்து வீட்டிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து மாற்றி குடித்தால் மட்டுமே அது சரியாகும். சரிங்க, இதை சொல்றதுக்கு காரணம், நமக்கு இது போன்ற 3 வினைகள், இது போன்ற 3 திஷ்டிகள் நம்ம வீட்டில் இருந்துச்சு, நம்மளை நொடிச்சிச்சு அப்படின்னா நாம் அதை எப்படி சரி பண்ணணும், அது எப்படி அறிகுறியை காட்டி கொடுக்கும், அது தெய்வமே இருந்து எப்படி சரி பண்ணி கொடுக்கும், அந்த எப்படி அந்த 2 பச்சை அறுத்த செங்கக்கல்ல, காயாத செங்கக்கல்ல இருந்த பூவை தெய்வம் எடுத்து காத்து கொடுத்துச்சோ அதே மாதிரி உங்களை காத்து கொடுத்தாலும் அந்த கனவை இது மாதிரி ஏதாவது ஒரு வடிவில் காட்டி கொடுக்குங்கிறதுக்காகத்தான் இந்த உண்மையான நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தெய்வ சக்தி இருக்கு, சாமி இருக்குன்னு நாம நம்புறோம் அப்படின்னா நம்மை தெரியாத இது எல்லாமே ஒரு எதிர்மறை சக்திகள் நம்மளை சூழ வாய்ப்பு இருக்கு. இந்த எதிர்மறை சக்திகள்ல இருந்து நம்ம காக்குறதுக்கு இது போன்ற கனவுகள், இது நடந்திருக்கு, இது நடக்கலைன்னு நம்ம சாமி நமக்கு காட்டி கொடுக்கும், நடந்ததை நான் சரி பண்ணிட்டேன்னு காட்டி கொடுக்கும், இது நடந்துருச்சு இதை சரி பண்ணு அப்படின்னு இந்த திஷ்டிகளாக இருந்தா இந்த எலுமிச்சம்பழம், 7 மிளகாவத்தை, உப்பு இதை எடுத்து சுத்தி வெளியே நெருப்புல போடுறது, ஒரு பூசணியை எடுத்து சுத்தி வெளியே முச்சந்தில மிதிக்கிறது, ஒரு எலுமிச்சங்கனியை சுத்தி வெளியே மிதிக்கிறது, இது போன்ற ரொம்ப இடங்களையா உக்கிரமா இருக்கா ஒரு ஊமத்தங்காயை எடுத்து அதை சுத்துறதுல நாளா அறுத்து அதுல குங்குமம் வச்சு வெளியே சுத்தி அந்த திஷ்டியை அடிக்கிறது, இது எல்லாமே நமக்கு சரி பண்றதுக்குரிய பரிகாரங்கள். நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம எங்கேயும் போகாம கஷ்டப்படாம பணம் செலவழிக்காம வீட்டிலேயே எப்பேற்பட்ட திஷ்டியா இருந்தாலும் நம்ம சரி பண்ணிட முடியும்னு நம்ம குலதெய்வம் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு காட்டி கொடுத்த பரிகாரங்களையும் இந்த திஷ்டி இப்படியெல்லாம் இருக்கும், இதை நம்ம இப்படியெல்லாம் சரி பண்ணணுங்கிறத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.